அந்த குப்பை ஊடா இது.
சும்மாதான் பாட்டி.
குடுத்தானம் செய்யறீங்களா தோர்த்தானம் செய்யறீங்களா?
அப்படின்னா
போய் கேளு.
என்னன்னு கேட்கறத?
குடுத்தனம் செய்யறீங்களா தொடுத்தனம் செய்யறீங்களான்னு கேளு.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா அர்த்தம் அவங்க சொல்லுவாங்க.
சரி இப்ப என்ன
நல்லா பொம்பளைங்க கிட்ட போய் கேளு.
நல்ல பொம்பளைகிட்டயா கேட்கணுமா?
ஆமா,
சரி, என் டவுட்டு தீர்த்த வைப்பியா தீர்த்து வைக்க மாட்டியா?
என்ன செய்யறது?
எனக்கு என் டவுட்டு தீர்த்து வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா?
என்ன டவுட்டு?
டோலக்பூர் எங்கே இருக்குது?
சோலாபுரா இப்ப சொல்ற பாரு,
ஆமாம், எங்கே இருக்குது?
ஜோதி கோட்டாய் கிட்ட இருக்குது.
ஜோதி கொட்டாய் பூரா தேடிட்டுனே.
இதுவே கேளுங்க. என்ன டிவியில போட்டு காமிப்பான் டோலாபுரு. அப்ப போய் பாரு, டோலோபுரு இருக்கும்.
கொட்டாயிட்ட இருக்குதுன்னு உனக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஓ ஓ, நான் போயிட்டு வந்தேன்.
போய் பார்த்துட்டு வந்தியா? எப்போ போனீங்க?
தினமும் தான் ஜோதி கோட்டாய் கிட்ட போறேன்.
சரி, அப்புறம் எதுக்கு அப்புறம் போய் சொன்னீங்க டோலக்பூர் இல்லவே இல்லைன்னு?
பார்க்கலான்னு தான் மனசாட்சி எப்படி இருக்குதுன்னு.
இப்போ போய் சின்ன பையன்ட்ட போய் போய் சொல்கிறீங்களே, வாய் கூசலையா?
ரொம்ப சின்ன பையன் பாவம், விரல வாயில விரல வச்சா கடிக்கவே மாட்டேன்.
ஆ சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அன்னைக்கு வந்து கேட்கும்போது டோலக்பூரே இல்லவே இல்லை அப்படின்னீங்க. இன்னைக்கு வந்து ஜோதி கொட்டாயிட்ட தான் இருக்குது அப்படின்றீங்க.
ஆமா,
ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க?
பார்க்கலான்னு தானே சொன்னேன். இப்ப என்ன அதுக்கு?
ஆ, அப்போ டோலக்பூர் போயிட்டு வந்துட்டீங்க.
ஓ, கூட்டு போறேன்.
என்னை கூட்டிகிட்டு போவீங்களா? சரி, ஓகே. எப்போ போகலாம்?
எப்ப வேணாலும்.
சரி, அப்போ இப்போ போகலாமா?
இன்னைக்கெல்லாம் போக முடியாது, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வா, கூட்டு போய் காட்டுறேன்.
யா யா ம் யார் யார் பார்த்துட்டு வந்தீங்க?
யார் யாரோ ஒரு 5-6 பேர் போனோம், பார்த்தோம், வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ சரி பாட்டி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலு?
போய் சிக்கன் மட்டன் தின்னுட்டு படுத்தூங்கு.
ஆ, நீங்கள் என்ன செஞ்சீங்க?
நாங்கள் சிக்கன் செஞ்சோம்,
அப்புறம்?
ரசம் வச்சோம், சாம்பார் வச்சோம்.
ஆ, அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா.
ஆமாம், மனுஷராக பிறந்தவங்க டிஃப்ரெண்டாக சாப்பிட்டா தான் 2 அடி கொடுத்தா கூட உரைச்சாலும் வாங்கலாம்.
ம். ஆ, அப்படியா?
ஏய் அண்ணாமலை, என்னடா?
அவனுக்கு ஒன்று வேணுமா? இந்தாடா தம்பி, இந்தாடா வாங்கிக்கோடா. சும்மா தான்டா கொடுத்துட்டா. இந்தாடா வாங்கிக்கோடா.
ஆட பார்க்கல.
இந்தாடா. ஏன்டா? ஏய் வாடா வாங்கிக்கோடா.
வாரா உனக்கு பழைய உனக்கு பொறுக்கு
போட்டேன் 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 போட்டேன், சாரி. ஏன் பாட்டி ஒரு சின்ன பையன் வந்து கேட்குறான், குழந்தையும் தெய்வமும் ஒன்று. குழந்தை பையன் கேட்டான்,
குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல தான்.
குழந்தை பையன் கேட்குறான், கொடுத்தீங்கன்னா செல்வமாக கொட்டும் உனக்கு, பணமாக கொட்டும், பணமாக கொட்டும்.
செல்வமா கொட்டும், பணமா கொட்டும்.
ஆ, உன்னை பற்றி ஊர்
1 லட்சம் கொடு, நான் வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்குறேன்.
ஆ திட்டுறாங்க பாட்டி,
என்னன்னு திட்டுனாங்க வீட்டுல? என்ன
திட்டினாங்க, அதை தான் சொல்கிறேன். ஆனால் எப்படி அதை எப்படி சொல்கிறது என்னன்னு எனக்கு தெரில.
என்ன திட்டுனாங்க? நீ சொல்லாத, நீ போக முடியாது இந்த இடத்த விட்டு. ஏண்டா சந்திர சாக்கில் கந்தப்படி மாறுறதுக்கு பாக்குறியா?
குழந்தை பையன் பாரு, பால் வடிகிற மூஞ்சி, இன்னும் பால் கூட மறந்துருக்க மாட்டான்.
ஐயோ, பால் கூட குடிக்கவே இல்லை, உள்ள பல்லே வரல.
ஆமாம்,
1.5 சிக்கனு தின்னுவான்,
ஒன்றரை சிக்கன்னா
1.5 கோழிக்கறி தின்னுவான்.
ஓ ஒன்றரை கோழி கறி. சரி பாட்டி, என்ன பாட்டி அந்த குழந்தை பையன் ஏதோ கேட்குறான், ஆசையாக கொடுத்துட்டு போவேன்.
இப்போ கொடுக்குற பார் குழந்தை
ஏன் இந்தாடா வாங்கிக்கோடா, வேணுமாடா? ஆ இந்தா பாட்டி, உன் கையால் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், கொடுத்துட்டு பாட்டி, கொடுத்துட்டு பாட்டி. பையன் பார்த்தா குழந்த மாதிரி இருக்கிறான். அவனுக்கு கொடுத்தீங்கன்னா காசு நிறைய வந்துச்சு. எனக்கு என்னமோ அவன் முக லட்சணத்தை வச்சு பார்க்கவும்
அவன் இன்னைக்கு ஒன்று கொடுத்தா நாளைக்கு இன்னொன்று கொடுன்னு வருவான்.
கூட ஒன்று 1 ரூபா கொடுத்தா 100 ரூபா வந்தால் வேணாம் நான் சொல்ல போகிறேன்.
சரி, நீ 1 ரூபாய் கொடு, நான் 100 ரூபாய்.
சரி ஒரே ஒரு கடலக்காய் கொடுத்துரு, சின்ன பையனுக்கு கொடுத்துரு பாட்டி.
சரி கொடு, காசு கொடு, நான் தரேன்.
நான் எதுக்கு, நான் அந்த பையனுக்கு இலவசமாக தா பாட்டி.
நீ இலவசமா நீ அள்ளி
இங்கே பாருதா, இப்படி ஒன்று எடுத்து இந்தாடா தம்பி அப்படின்னு ஒன்று கொடுக்க மாட்டீங்க? நாங்கள் உன் கையாலே கொடுங்க
ஊரா மட்டும் நெய்ய என் பொண்டாட்டி கையேன்னு விட்டு விடுவேன்.
அப்படின்னா என்ன பாட்டி?
அடுத்தவங்க பொருளை எடுத்து வேண்டுமா நீ தாராளமா தருவேன் தரலாட்ட கொடுக்குற.
அப்படியா? அப்படி கொடுக்கலாமா? இந்தாடா தம்பி, வாடா தம்பி, இந்தாடா தம்பி, நான் குழந்தை பையா.
அவன் குழந்தை பையன் வருவான் இங்க.
அவன் மூஞ்சி பார்த்தீங்களா எப்படி வாடி போச்சு? ஆ
போய் தண்ணி ஊத்தி ஊற வைப்போம். இன்னைக்கு கடலக்காய் வறுக்கணும், வறுக்காத பண்ணிவிட்டீங்க. ஊருக்குள்ள என்னை என்ன திட்டினாங்க அதை சொல்லு. சொல்லாத
சொல்லிட்டா உன் கடலக்காயை வாங்கி போய் சாப்பிட்டா எல்லாத்துக்கும் அங்கே பாருங்க, ஹோ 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 வாந்தி வருதான்,
எப்படி வருது?
ஹோ ஹோ அப்படிதான் வருது. நான் உண்மையை தான் சொன்னேன், அதுதான் சொல்லட்டுமா சொல்லட்டுமா?
இப்ப நீ தின்றியப்போ ஓ ஓ நான் வந்துச்சு.
நான் சும்மா 1 2 தானே ஓசியில தானே திங்கிறேன்.
ஓச்சல தின்னா ஒமட்டாது, காய்ச்ச போட்டு தின்னா ஒமட்டிக்கிட்டு வெளியே வருமா?
திருடுற மாங்காய் ருசி அதிகம்பாங்களே, அந்த மாதிரி ஓசியில தின்னா கடலக்காய் எதுவும் பண்ணாது.
ஓஹோ,
காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க பட் எல்லாத்துக்கும் வாந்தி வருதான்.
வாந்தி வந்தா கையை புடிச்சுக்க சொல்லு போய்.
ம் ம் அது இல்லாமல் கடலக்காய் வாங்க வந்தால் கடலக்காய் கடலக்காய் வாங்கலையா அப்படிங்கிறேன். அப்புறம் போனால் இவன் ஒரு கடலக்காய் வாங்கலன்னா இவன் ஒரு கஞ்ச பீஸ்னாரு, இவன் எங்கே வாங்குறான் அப்படின்னு.
திட்டுறியா?
நீயே கஞ்ச பிசினாரு, 10 ரூபாய் கொடுத்து கடலக்காய் வாங்க மாட்டுற.
பேங்க்ல லோன் போட்டிருக்கிறேன். லோன் சாங்ஷன் ஆன வாட்டி 10 ரூபா கொண்டாந்து உன்கிட்ட கடலக்காய் வாங்கிக்கிறேன், சரியா?
எனக்கு லோன் சாங்ஷன் ஆகட்டும். இப்ப என்ன ஒரு மாதிரியா வந்துக்கிறிய, நியாயமா நல்ல பிள்ளையா வந்துக்கிற.
சும்மா தான் பாட்டி வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை வேலை இல்லை,
உனக்கு வேலை இல்லைன்னா இருக்கிறவங்களையே அறுத்துக்கிட்டு கிடக்குற.
என்ன பண்ணுறது? எல்லாரும் உன்னை கேட்குறாங்க, பாட்டி எங்க பாட்டி எங்கன்னு வீடியோவில்.
பாட்டி ஊருக்கு போயிருச்சுன்னு சொல்லு.
ஆ, எந்த ஊருக்கு? எந்த ஊருக்கு பாட்டி?
நல்லாம்பள்ளிக்கு
நல்லாம்பள்ளி எங்கே இருக்குது?
அத அவங்களே கேள்வி சொல்லுவாங்க.
டோலக்பூர் பக்கத்தில் தான் இருக்குதா? சரி, புர்புரி நகர்.
புர்புரு நகர் போக போக புர்புருன்னுக்கிட்டே போ.
அப்போ உனக்கு புர்புரி நகரம் தெரியுமா?
தெரியும் தெரியும். சேராத தின்னுபிட்டு அது புர்புருன்னுக்கிட்டே தான் இருக்கும்.
சரி சரி. சோட்டா பீம்லாம் பார்த்துருக்குறீங்களா பாட்டி?
சோட்டா பீம் பார்த்துருக்கேன்.
நாடகம் பார்க்க வேண்டிய வயசுல சோட்டா பீம் பார்க்குறீங்களா?
ஏன் நாடகம் தான் பார்க்கணும், சோட்டா பீம் பார்க்க கூடாதுன்னு ஏதாவது திரும்பட்டா?
சரி, உனக்கு சோட்டா பீம் பிடிக்குமா?
பிடிக்கும் பிடிக்கும். கஷ்டப்பட்டு தின்றவங்களுக்கு சோட்டா பீமும் பிடிக்கும், நல்லாமும் பிடிக்கும்.
ஆ, எதுக்கு பாட்டி கஷ்டப்பட்டு திங்கணும்? இந்த பாரு, இப்படி உடச்சனா காய் காய் வந்ததா, அந்த பாரு வாய் திறக்கிறேன் ம் ம் அப்படின்னா வேலை முடிஞ்சது.
அது வேலை முடிஞ்சிரும்.
ம்,
நான் வாடகை கட்டணும். என்ன
எதுக்கு வாடகை கட்டுறா?
வீட்டுக்கு,
எந்த வீட்டுக்கு?
இப்ப இருக்கிற வீட்டுக்கு.
அப்போ இது சொந்த வீடு இல்லையா உனது?
எனக்கு சொந்த வீடு அங்க மேல்நாட்டுல இருக்குது.
ஆ,
அங்க போனா தான் சொந்தம்.
ம் ம். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க பாட்டி சொந்த வீடு அப்படின்னு.
ஆமா ஆமா, பாட்டிக்கு சொந்த வீடு. ஊரா மட்டும் ஊட்ட நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு ஊரா ஊட்ட என் வீடுன்னா விட்டுருவாங்களா?
சரி பாட்டி, ஏன் கடைக்கே வரல? 3 நாளா 4 நாள் ஆகுது.
நான் தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல,
உடம்பு தெரியலையா? யார்கிட்ட சொன்னீங்க? என்னாச்சு உடம்புக்கு?
இப்பதானே சொன்னேன்.
எப்போ?
காய்ச்சல் வந்துச்சு, கால் வலி எல்லாம் இருக்குது.
ம், ஆ, எல்லாம் இருக்குதா? ஆனால் வாய் மட்டும் வலிக்காமல் இருக்குது, அதை எப்படி?